அநியாய தேசத்திலே எப்படி வாழ போற நானே நானே
எப்படி வாழ போறேன் நானே நானே குடிக்க தட்டிக்கும் இல்லை, கட்ட தட்டிக்கும் இல்லை, எப்படி வாழ போறேன் நானே.
நானே நானே.
ஐயா ஐயா, என்னத்துக்கு அப்படி சிரிச்சு கிடப்பீங்க?
அண்ணா, அவங்க உன்னை பார்த்து சிரிக்கல, உன் பல்ல பார்த்தா சிரிக்கிறாங்க.
ஓ ஏன் சாமியா, ஏன் பல்ல பார்த்தா சிரிக்கிறாங்க?
ஆமா.
கடவுளே, என்ன அம்மா போச்சாப்பா. ஐயோ ஐயோ, எல்லாருக்கும் வணக்கங்க. வணக்கம்மா.
அண்ணா வணக்கண்ணா, நல்லா இருக்கிறீங்களா?
வணக்கம் வணக்கம். நான் நல்லா இருக்கிறேன், நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
அண்ணா உங்க புண்ணியத்தில் நான் ரொம்ப நல்லா இருக்கிறேண்ணா.
ஆ வணக்கம்பா. ஓ ஆமா, பல்ல மூடுவா?
அண்ணா உங்க பல்ல பத்தன்னு சிரிக்கிறாங்க, உங்க பல்ல மூடுங்கண்ணா. அண்ணா பாதி தானே மூடி இருக்கிற, முழுசா மூடுங்கண்ணா.
போய் பண்ணுமா?
ஆ என்கிட்ட காட்டுங்க. ஆ ஓகே, இப்போ பேசுங்க.
எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த முட்டத்தூர் கிராமத்துல ஏழ்மை குலத்துல பிறந்தவன், யாதவ குலத்துல பிறந்தவன், என் பேர் தான் கோனார் ஐயா. எனக்கு 3 பொண்டாட்டி 6 பசங்க ஐயா.
ஆஹா, 6 பசங்களா?
ஆமா சாமி, நான் தான் நான் தான்
மக்களை பத்த மகராச நானி. சரி, எத்தனை ஆண் பிள்ளை, எத்தனை பெண் பிள்ளை?
ஐயா. ஏது ஆம்பளை பசங்க 6 பொத்துக்காட்டேன்.
ஏன்னா பெண் குழந்தை தெரியுது, ஒன்னாரு ரெண்டா நிறுத்திக்கலாம்ல.
நான் என்ன பண்ணுவேன் சாமி, முதல்ல பொண்ணு பார்த்தது, ரெண்டாவது பையன் ஒருத்தர் குடும்ப கட்டுப்பாடு பண்ணிடலான்னு பார்த்தேன், ரெண்டாவது பொண்ணா போச்சு. சரி மூணாவது பையன் பிறக்காதா அப்படின்னு பார்த்தா மூணாவது பொண்ணா போச்சு.
பிறக்காதா?
நாலாவது பிறந்துரும் அப்படின்னு பார்த்தா நாலாவது பொண்ணா போச்சு.
பிறந்துரும்.
அஞ்சாவது எங்க மாமியார் பேசி கேட்டேன், அஞ்சாவது பொண்ணா போச்சு.
ஆஹா,
ஆறாவது இந்த ஜோசிக்கார பாய்க்கிறானே செங்கமலம், அவன் பேசி கேட்டா ஆறாவது பொண்ணா போச்சு சாமி.
ஆமா,
இப்போ ஏழாவது
ரொம்ப போச்சு.
ஏழாவது முயற்சி பண்ணிக்கிறேன்.
ஜென்மமாத ஜென்மமான்ற இந்த காலத்துல ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொடுக்கணும்னா 5 லட்சம் 6 லட்சம் செலவாகுது.
ஏம்பா
ஆடு மேய்ச்சி கஷ்டப்பட்டு 6 பெண்களை எப்படிதான் கரை சேர்க்க பத்துறப்போ
ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுக்க எவ்வளவு செலவாகுது?
5 லட்சம்.
9 லட்சம் செலவு பண்ணுவாங்க. கேக்குறாரு அவரு. இப்ப அவ்வளவுதான் செலவு கிடையாது. 1500 ரூபாய்க்கு ஒரு செல்போன் வாங்கி கொடுத்தனா
எப்படின்னா அது எப்படின்னு தெரியலையே.
அதுவே டூரு கிளம்பிடும். 1500 ரூபாய்க்கு ஒரு செல்போன் வாங்கி கொடுத்தனா ஒரே ஒரு மிஸ்டு கால், அவன் பைக் எடுத்துக்கிட்டு இந்த பக்கம், இது பேக் எடுத்துக்கிட்டு இந்த பக்கம்.
அப்புறம் அப்புறம் என்னாகும்?
6 மாசம் போட்டு பார்த்தனா வீணா ஸ்ட்ரைட்டா சீமந்தம் தான்.
கெட்டிக்காரர் தான் பாணி,
தெரியாது. 6 பொண்ணு பெற்று வச்சுக்கிறேன். ஒரு பொண்ணுக்கு 1500 ரூபாய் கூட 6 பொண்ணுக்கு என்னாச்சு? 6 1 6, 6 6 3, 9,000 6 பொண்ணு கல்யாணத்தை முடிச்ச பாரு.
திறமசாலி.
சாமாத்துக்கார மனுஷனே.
ஆனா ஒரு விஷயம் தான் ஏமாந்துங்கிறேன்.
என்னவா?
நம்ம கடைசி பாபா ராதிகா இருக்கேன், அதனுடைய போன் நம்பர் இந்த லைட் போடுறதா இருந்தாலும் வாங்கி நட்டான்.
ஆமா ஐயா, சின்ன பொண்ணு
பாரு, பார்த்துட்டே இருக்கிறாரு பாரு.
லைட்டு போடுறா.
உனக்கு தகுமான்னு கேக்குறேன். I am MGR என்ற எம்ஜிஆர் அவரு.
யார் இவரு கலருக்கு எம்ஜிஆர்?
மெசேஜ் அனுப்புறேன்னு.
ஏய், எம்ஜிஆர் போட்டோல பாத்துக்கிறியா இல்லையா? ஐயா ஆடா கரிமுடி பையா.
அது மட்டும் இல்ல, உனக்கு மறுப்புள்ளியா நீ மாமனார் அவருக்கு.
யாருக்கு மாமனாரியா? நீ எனக்கு மறுப்புல மூஞ்சி வச்சு எழுதிக்கிறான் வர்றா சனமரம் சூத்தாட்டா.
போன் வாங்கி பாருண்ணா.
உன் ஐவுக்கு மிஸ்டு கால் கொடுத்துட்டான். நீ 10,000 ரூபாய் கொடுத்து செல்போன் வாங்கின. நாடக கலை ரசிகர்களுக்கு அன்பான வேண்டுகோள், யாராவது தூங்கும் போது செல்போனை கழித்து விட்டால் ஆபரேட்டர் வந்து வாங்கிக்கணும்.
ஓ, என் போனை 2 நாளா காணா.
இவன் தான் கம்பெனியே செல்லு திருட
ரமேசண்ணா, என் போனை 2 நாளா காணோம்.
நம்பர் வாங்கினானா?
2 நாளாக அநியார காம்பவுண்ட்ல இருந்து என் போனை காணோம்.
அது வரல என்ன பண்ணீங்க?
அதனால தான் வச்சுக்கிறேன், எனக்கு தெரியலண்ணா.
போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தியா?
குத்துட்டேன், கல்லா ஸ்டேஷன்ல குத்துட்டு வந்தா வந்துக்கிறேன்.
அந்த செல்லு உண்டா பாரு.
அதே தான், எந்த தான்.
இந்த இனிய வேளையிலே எங்களுக்கு முதல் முதலாக இங்கே ஒரு இனிய ஒரு வாய்ப்பினை வழங்கி நமது கிராம பொதுமக்கள் அத்தனை
வாத்தா சாத்து கடை சிறுவ சாத்தி. 6 பசங்களுக்கு கல்யாணத்தை முடிச்சோமா, எல்லாம் பேர பேத்தி எடுத்துட்டாங்க. அப்பா இந்த நிலைமையில இருக்கிறாரு, தாத்தா இந்த நிலைமையில இருக்கிறாரு, அப்படி யாரும் வந்து பாக்கிறது கிடையாது. நான் ஒரு 40 ஆடு வச்சுக்கிறேன், அது கூட பொட்டை குட்டியா தான் போடுது.
ஓ ராசி போல இருக்குதுண்ணா அது.
நம்ம ராசி அது மாதிரி இருக்குது. நான் என்ன பண்ணுவேன், இந்த முட்டத்தூர் கிராமத்தை அதுக்கு காலையில இருந்து 6 மணிலாம் கொண்டாந்து விட்டு ஏரிக்கார மேல உட்காந்துருப்பா, ஊரா விட்டு பயிரெல்லாம் மேய்ச்சிட்டு வரோம். சத்திரி பண்ணாது ஓட்டிக்கிட்டு வீட்டுக்கு போடுவேன். இன்னைக்கு யாரு பயிரில் போய் இறங்கிச்சோம் என்ன பஞ்சாயத்து வைக்க போதா? வா வா வா.
அம்மன் கோயில் வாசலிலே வாசலிலே ஐயனாரு வீதியிலே வீதியிலே ரத சுத்தி வருது. அம்மன் கோயில் வாசலிலே வாசலிலே ஐயனாரு வீதியிலே வீதியிலே.
ஏடி தங்க, இதுதான் முட்டத்தூர் கிராமமா?
என்னக்கு? ஆமா.
அடா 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 அடா, பார்ப்பதற்கு என்ன ஒரு அழகா இருக்கு பாருடி.
ஓ தாத்தாயே, எங்க மேய்துக்குனே தெரியலையாப்பா.
பார்த்தாயா?
வா வா வா.
ஆமா, திருவிழா எங்க தாண்டி நடக்கிறது?
இங்கதானே சொன்னாங்க.
இங்க பார்த்தா ஒன்றும் தெரியவில்லையே.
அக்கா, என்னக்கா அதிசயமா இருக்கு?
என்னடி
அம்மனுடைய ஆலயம் ஒன்று இருந்தா ஊரு கிராமத்தில் இருக்கும். இந்த அம்மனுடைய ஆலயத்தை பார்த்தாயா? ஏரி கோடியில் இருக்கு. அக்கா, அந்த அம்மனுடைய முகத்தை பார்த்தாயா? பார்க்கவே பரிதாபமா இருக்குக்கா.
ஏன் ஆமாடி,
என்ன காரணமா இருக்குங்க?
தெரியவில்லையே. அக்கா உனக்கு தெரியுமா?
தெரியலடி.
ஏண்டி சுபா?
எனக்கு தெரியலடி.
ஏடி ஏமா ஏண்டி காளி?
எனக்கு மட்டும் எப்படி தெரியும்?
எனக்கும் தெரியலக்கா.
யாருக்குமே தெரியல.
ஆமா,
எங்க பாருடி, அதோ பாருடி, ஒரு கிழவன் ஆடு மேய்க்குது.
கிழவனாச்சாக்கா?
அந்த கிழவனை கேட்டா தெரியும்டி.
சரி வாங்க போவோம், வாங்க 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 வாங்க.
எங்க தான் போய் மேய்துக்குனே தெரியலையாப்பா.
தாத்தா
ஆட்டி பார்த்தா யார வச்சு தாத்தான்ற தாத்தா வேலையை பார்த்தாதான் தெரியும்.
ஏன் என்ன
மாவுள முன்னேற்றத்துல பிடிக்கிற புடி வெறிக்கால வெளில இருக்கும்.
நல்லா புடிப்பியா?
நல்லா காட்டுவியா?
கைய சொன்ன, கைய பிடிச்ச
நானும் கை தான் சொன்னேன்.
ஆரேவா கைய பிடிச்சா காலை பிடிச்சா நீங்கிற
கையை பிடிச்சா தூக்கு வரலாம், இந்த முடிங்க ஒரே வழியா போய் சேருங்க.
கோவிந்தா கோவிந்தா.
வாங்கம்மா வாங்கம்மா.
பெரியவரே
நான் ஆபரேஷன் பண்ணி 6 மாசம் ஆகுதுமா.
சாண்டி, இந்த கிழவன் ஆபரேஷன் பண்ணிடுச்சாண்டி.
என்னடி நமக்கு தெரியாம போயிடுச்சடி.
பத்திரிக்கை அடிக்காத விட்டுண்டி.
தெரிஞ்சிருந்தா அடி யாரு அந்த கிழவனுக்கு அதெல்லாம் வேணாண்டி.
ஆப்பிள வாய்ப்பை கொடுத்துருக்கலாண்டி.
பத்திரிக்கை கூட சப்போட்டா குறி சாப்பிட்டோம்.
சப்போட்டா வாங்கி கொடுறீ, சப்பிங் அடைப்பேன்.
ஐய சப்போட்டா கொடுத்தா சாப்பிடுவாங்க, பணம் பயிட்டு தான் சாப்பிடுவாங்க.
அப்படி வாங்கலாம்.
புளியாம்பாயத்தை கொண்டு சப்பு வாங்கடி. யார் வா, வாங்கம்மா வாங்கம்மா. ராஜா வாங்க, ராஜா வாங்க.
தாத்தா இத பாருங்க ஐயா, பெரியவரடா கோபப்படுது.
ஓ யார் யார் மணிங்க?
நாங்களா? நாங்க தான் பெண்கள்.
அது தெரிய கண்கள்.
வாழத்தை போலமா மருந்து விட்டு வாயில் போடுவாங்க.
ஏன் மருந்து விட்டு வாயில போல பின்ன சூத்துல போடுவாங்க.
ஐயா ஆமா, அந்த பழம் பார்க்காதீங்க.
என்ன கேக்குறியாம்மா?
நாங்களா
நம்ம ஊர் பசங்களா தெரியும் யாருன்னு கேட்டேன்.
பக்கத்து கிராமம்.
யாருன்னா தள்ளிக்கணும் வச்சுக்கலாம்.
தண்ணி தெளிச்சு ஊரு மேல போக தள்ளி விட்டாங்க.
ஓ, இது மானாவாரி குளம் போடு போலுக்கு.
4 ஏக்கரை போட்டு புடுங்கி தள்ளிடுவ.
4 ஏக்கரா போட்டியா?
ஆமா.
சரிதா சரிதான். ஆமா, உன் பேரு என்னம்மா?
என் பேரா? என் பேர்தான்.
ஏய் சொல்றீங்க பார்த்தா அண்ணன் கூட சொல்றீங்க எல்லாம் போதும்.
வந்தது ஒரு அணை கூட.
என் பேர் தான்.
ஆ
வந்து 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 வந்து
அட கடவுளே, வந்து வந்துருவாரு பேரா.
இந்து
ஓ, நீ இந்தா அப்ப இதுனா சத்தா வந்து மேத்தாக்கிட்டு.
இல்ல பொந்து
உன் பேரு என்னம்மா?
என்னைய கேட்டேன் ஐஸ்.
உன் பேரு? நான் சப்பி ஏத்துருனே ஐசே.
எது
ஏய் என்ன வாடா ராஜா, என்ன சுத்தண்ணி ஊத்துன்னு வார மாதிரி வர்ற?
வேற என்ன?
ஆமா, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லையா, சும்மாதாயா இருக்கேன்.
இன்னுமா கல்யாணம் ஆகல? ஆளு பாக்கிறதுக்கு ரொம்ப முத்தலாக்கிற.
என்ன செய்வது, வர மாப்பிள்ள பார்த்துட்டு பார்த்துட்டு போயிடுறாங்க.
அடுப்புல வைக்கிற கறி குண்டா மாரி இருந்தா பாத்துட்டு பார்த்தா போவாங்க. அடிங்க அம்மா அண்ணன் கூட கல்யாணம் ஆகலையா?
இல்லையா?
எத்தனை பாசுக்கா?
யோ, என்ன இருக்குது இல்லையா உனக்கு?
என்ன
கல்யாணமே ஆளு சொல்லி எத்தனை பசங்க கேக்குறேன்?
ஏய் கல்யாணமே ஆகலன்ற மாசமாக்கிற போலுக்கு. ஐயோ
அது ரொம்ப செல்லமானது பொண்ணா.
அதுவும் குள்ளமா வளர்த்துட்டு இருக்கிறாங்க பாவம். வா ராஜா, உன் பேரு என்னம்மா?
தாத்தா.
வாத்தா
தாத்தா.
வாத்தா.
யோ பெரிய மனுஷன் தானே.
ஏய் யார் இவன்? பெரிய மனுஷனுக்கு பேர் இல்ல.
வணக்கம் தப்ப கோனாரு.
கோனாரேன்னு சொல்லு, சப்பு கோனாரெல்லாம் சொல்லாத.
தப்ப கோனாரு தான். ஒரு ஊர்ல எத்தனை கோனாரு இருக்காங்க, அதுல எந்த கோனாரு நான் கண்டுபிடிப்பேன்?
எனக்கு இன்சில் அது.
ஆமா, அங்க பாடி சப்பு வருது சப்பு வருது சப்பு வருதுன்னு வாங்க.
ஆமா, இருக்கிற வேலையெல்லாம் விட்டு அதுக்கு தான் வர்றாரு அவரு.
ஐயய்ய
யாரியாவா? சரியானவா? இதெல்லாம் யார கட்டுறது இல்ல, வீடியோ வேற எடுக்கிறாங்கம்மா.
புடிச்சு கட்டிடு மேல பிடி.
உன் பேரு என்ன ராஜா?
ஆக்சுவலி என் பேர் தான் மஞ்சுளா.
மஞ்சுளா, மங்களகரமான பேர். அடுத்து வாமா, உன் பேர் என்னம்மா?
தாத்தா என் பேர் சொல்லிடுவேன்.
சொல்றதுக்கு தாமா பேரு.
தாத்தா சொல்லிடுவேன்.
ஏய் சொல்றிய
தாத்தா என் பேர் தேனி.
நக்கி ஏத்துருனே நானு.
ஏ எத
ஏ தேனு பாரு. ஐயோ என் பல்ல விட இது என்ன பயங்கரமா இருக்குது. அம்மா வாடி அம்மா, உன் பேரு என்னம்மா?
தாத்தா என் பேர் சுப்ரியா தாத்தா. சுப்ரியா தாத்தா.
ஷூவா? அதுக்கு முன்ன வேற எழுத்து போட்டுருக்கலாம் போ. வாமா.
தாத்தா
ஐயோ இது என்ன ஹாஸ்பிட்டல்ல போட்டு வர மாட்டாங்க, எழுத்து வந்து நிக்கிற மாதிரியே நிக்கிறியா?
தாத்தா அப்படிலாம் தப்பா பேசாதீங்க தாத்தா.
ஏமா
இருக்கிறதுலே சின்ன பொண்ணு நான் தான், இனிமேல் தான் தாத்தா வளரணும்.
இதுக்கு மேல தான் வளரணுமா?
ஆமா தாத்தா.
உடம்புல 4 எலி 2 கிலோ கருமிதான் கறிதான் இருக்கும் போலதாம்மா.
4 எலியா?
4 எலி இல்லைம்மா, 4 எலும்பு 2 கிலோ கறி தான்.
4 எலும்பு.
அது மாதிரி சிரிக்காத, பட்டுன்னு போட போது மாலை வாங்கிறதுக்கு துட்டு இல்லை.
என்ன தாத்தா? போனா போட்டோம் தாத்தா, எப்பயாவது ஒரு நாள் போக வேண்டியதானே எல்லாம்.
அது காலை நேரம்னு பார்த்து போனோமா. அனாவசியமா சிரிச்சு பட்டுன்னு போட்டுனா உன் பேரு என்ன?
என் பேரா தாத்தா? என் பேரு ஹேமா.
அதான் என்ன உன் பேரு?
என் பேரு தான் தாத்தா ஹேமா.
ஏ நான் சொல்றது புரியுதா இல்லையா உங்க? ஏமா உன் பேரு என்ன?
ஏமாடி சாசா. புரியலையா?
பார்த்து போ, எலும்புகளும் முறிக்க போது. வாராஜா.
என்ன தாத்தா?
ஏ யாரு வா, சும்மா ரெண்டியா?
யோ என்னய்யா?
சும்மா தாத்தா தாத்தான்னு.
அவனை கூப்பிடுறாங்க தாத்தா.
ஐயோ ஐயோ சொல்லுமா.
சொல்லுங்க தாத்தா.
தாத்தா
யோ என்னய்யா?
சும்மா நின்னுக்கிற என்ன போய் தாத்தா தாத்தான்னு.
என்னவோ மரியாதை இல்லாத வாங்கிட்டு போறேன்.
அந்த அந்த குழந்தை ஏதோ சொல்ல வந்து கம்முனுக்கிறீங்களாங்கண்ணா.
போயா சப்ப.
ஏ சொல்ல.
என்ன
ஏமா இந்நேரம் வரை நீயா தாத்தான்னு கூப்பிட்டுட்ட?
சொல்லு. ஆமா
என்னம்மா ஆம்பளை குரல மிமிக்கிறலாம் பண்ற நீ?
இத பாருங்க தாத்தா, என் அக்காவை அப்படிலாம் சொல்லாதீங்க. என் அக்காவுக்கு தொண்டை கட்டி இருக்கு.
தொண்டை கட்டினுக்கு.
இல்ல நாங்க அடி பி சுசிலா மாதிரி பாடுறோம்.
மா தாயே, இவனுக்கு என்ன கூலி கொடுப்பியோ?
மா விநாயகர் பெருமானே, யாரு என்ன தொழில் செய்யறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கூலி கொடுப்பான்.
வாயிலே சொல்லு.
அதெல்லாம் நீ செய்யக்கூடாது.
என்ன?
நீ ஏன் செய்யற?
ஏய் கண்ணுடா.
ஏய் போடா வரா சொல்லக்கூடாது பெரிய மச்சால.
ஏய் ஏய் அட்ராயா.
அதுவும் நான் யாரு கோனாரு பாத்தியா நெத்தில எதனா ஒண்ணு நினைச்சுனா அப்படியே தாங்கும். கம்முன்னு இருமா.
ஏய்
ஐயே என்ன
ஏன் வைக்கிறா?
அறிவில்லை உனக்கு.
என்ன?
தானே படிச்சவனே. ஒரு பொம்பளை பேசும்போது ஆம்பளை வந்து மேல கை வைக்கலாமா?
ஐயோ நீங்களா லேடிஸா?
ஒண்ணுமே டூப்ளிகேட்டா நாங்க ஒரிஜினலையா?
நீங்க ஒரிஜினலா டூப்ளிகேட்டானு மூணாவது வருஷம் பாத்துக்கிட்டு நினைக்கிறேன்.
ஒரிஜினலு. இதுக்குதான் சப்ப உன்னை வீட்டு பக்கம் சேர்க்கறதுல வாட்ஸ்அப்ல தொடப்ப கட்ட போட்டு வச்சபடியா இருக்கும்.
ஐயோ இது வடிவேலுக்கு பொம்பளை வேஷம் போட்ட மாதிரி இருக்குங்க.
தொடப்ப கட்ட பிச்சு போடும்.
நீ போடியம்மா. வாமா.
தாத்தா, என் பேர் தான் சுபா.
Sweet name.
Thank.
அதோ இருக்குது பாரு, வீட்டு மேலே இருக்குது பாருமா. ஏய் கம்முனு.
தாத்தா
ஆமா பக்கத்து கிராமம் சொல்றீங்க, இந்த முட்டத்தூருக்கு ஏன் வந்தீங்க?
தாத்தா இந்த முட்டத்தூர் கிராமத்தில் திருவிழா என்று என் தங்கை உரைத்தார். திருவிழாவில் கலந்து கொள்ள வேண்டும், அம்மனுடைய அனுகிரகம் அனைவரும் கிடைக்க வேண்டும் என்று வந்திருக்கிறோம்.
அடடா.
ஏன்னா இங்க பார்த்தையா, ஏரி கோடியோட அம்மனுடைய சிலை இருக்கிறது. அம்மனுடைய முகத்தை பார்த்தாயா, பார்ப்பதற்கு பரிதாபமா இருக்கிறது. இந்த அம்மனுடைய முன்பதாக ஒரு மனிதனுடைய சிலை வைத்திருக்காங்க.
ஆமா
இந்த அம்மனுடைய பெயர் தான் என்ன?
அம்மா, ஊர்ல கோயில் இருந்தா அது மாதிரி ஊர்ல இருக்கும்.
ஆமா
திருவிழா நடந்தா ஆடம்பரமா நடக்கும். அம்மன் வீதி உலா வான வேடிக்கை கலரி கிச்செல்லாம் நடக்கும். இந்த அம்மனோ ஏரிக்கார ஓரத்துல இருக்கிறாளே, இந்த அம்மன் பேரு நான் கேட்கறீங்க.
ஆமா தாத்தா, சொல்லுங்க.
அம்மா, இந்த முட்டத்தூர் கிராமத்திலே இந்த அம்மன் பெயர் தான் முட்டத்தூர் செல்லியம்மன்.
தாத்தா, சக்தி ஒன்று சமய முதல்ல திகழ்ந்து வரக்கூடிய காஞ்சிலே காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி, நீபத்துறையாலே நீதி உள்ள சென்னம்மா, புத்தாக வளர்ந்தவளே, பூங்கா வளர்த்தாலே, முத்துமாரி முத்துமாரி ரேணுகா பரமேஸ்வரி அம்மா தாயே, சேரமட்ட எல்லாமா அக்கூர் ரேணுகம்மா ஆரணி ரேத்தம்மா தாயே, இந்த முட்டத்தூர் கிராமத்தில் செல்லியம்மன்.
வாக்கா வேளாண்டி அம்மா. எம்மா இது என்ன எண்ணெயில போட்ட கரு மாரி இப்படி போறீங்கம்மா? பைதா இவ்வளவு வாய் வச்சுக்கிட்டு தாலி கட்டு மாமியார் வீட்டுக்கு போனா 3 நாள் தான் மொத்தம் படகு வாய்க்குன்னு பேக்கடை வையா ஓடியாத்துருவேன்.
அக்கா யார் யார் தங்கச்சா சொல்லுவாங்களே, செங்க முனியாண்டி விலாஸ் ஹோட்டல் கடைக்கு வேலைக்கு போன வேலை என்ன ஆச்சு?
என்னம்மா மத்தியானத்தோட வேலையை விட்டு வந்துட்டேன்.
என்ன காரணம்?
ஹோட்டல் முதலாளி என்ன வச்சு பைக்க தெரியல, யாதான் காரணம்?
முதலாளி கொண்டு வச்சு போய் தெரியல. ஐயா
இல்லம்மா சேர்வை வைக்கிறதுக்கு தேங்காய் சிறுவு சொத்து சொன்னாரு.
சரி
என் கல்லுக்கு பெத்த பெத்த வந்து நான் என்ன பண்ணுவேன்?
புச்சினு குமராத விட்டாங்களே.
தாத்தா, இந்த அம்மனுடைய வரலாறு விளக்கப்பட சொல்லுங்க.
கும்பிடுவாங்க.
எதனால இப்படி சோகத்தோட இருக்கிறா?
அம்மா ஆலயம் ஒண்ணு இருந்தா அதுல உள்ள போய் பார்த்தோம்னா அம்மன் முகமானது 1000 கோடி சூரிய பிரகாசம் போல் காட்சியளிக்கும்.
ஆமா
இந்த அம்மனோ சோக நிலையில காட்சியளிக்கிறா. ஆலயத்தின் முன்பே ஒரு மனிதன் செலவு வைத்திருக்கிறாங்களே, என்ன காரணம்னு கேக்குறீங்க?
ஆமா தாத்தா.
அம்மா பூலோகத்துல மனிதரா பிறந்தா நமக்கு தான் இன்ப துன்பம் கஷ்டம் ஒரு கேள்விப்பட்டிருக்கீங்க.
தாத்தா ஆமா
ஆனா ஒரு நேரத்துல இந்த தாயானவள் படாத துன்பத்தை அனுபவிச்சு இந்த சோக நிலையில காட்சியளிக்கிறாமா.
தாத்தா, ஐயோ தாத்தா
மழை எங்க வரும்? மானத்துல தான் வரும்.
தெரியாதா?
அப்படியாடி அடிப்பீங்க?
அதுக்கா தடி அந்த பேர் தடி அது காரணம்.
ஈர சவுரி மாதிரி மேல வைக்கிறீங்க.
தாத்தானா உன் தடி நம்ம பெருசா தாங்குது.
பதிய பாத்துட்டியா? ரைட்டு.
தாத்தா, இந்த அம்மனுடைய வரலாறு விளக்கமா சொல்லுங்க.
ஓ அம்மா, இந்த அம்மனுடைய வரலாறு தெரியுமான்னு கேட்கிறேன்.
சொல்லுங்க தாத்தா.
இந்த அம்மனுடைய வரலாறு நான் நேரடியா போய் பார்க்கலனாலும் எனக்கு முன்னேற்ற பெரியவங்களா சொல்லியிருக்காங்க, எனக்கு தெரிஞ்சு வரல சொல்றேம்மா.
சொல்லுங்க சொல்லுங்க.
கைலாயத்திலே சிவபெருமானும் பார்வதி உலாவிக் கொண்டிருக்கும் ஆண்டோரு நாள்.
கைலாயத்தில்.